Hi friends, welcome to Prabhu M YouTube channel. நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, அனைவரும் எதிர்பார்த்து கொண்டிருந்த ஆர்ஆர்பி குரூப் டினுடைய ரிசல்ட் வந்து வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறோம். ஸோ அதற்கு முன்னாடி நண்பர்களே, இதுவரை prabhu m YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் எப்போதெல்லாம் வீடியோ அப்லோட் செய்கிறேனோ அப்போதெல்லாம் உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டிருக்கும். அதோட நண்பர்களை, இந்த வீடியோவை மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவர்களுக்கும் பயன்படட்டும். வாங்க நாம் வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இதனுடைய லிங்க் பார்த்தீங்கன்னா வீடியோங்கள் கொடுத்துருக்குறேன். ஸோ அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. அப்படின்னா கூகுளில் போயிட்டு W W W dot R R B Chennai dot G O V dot I N என்று டைப் பண்ணிங்கன்னா ஸோ இந்த பேஜுக்கு வந்துடுவீங்க. இதில் பார்த்தீங்கன்னா சிபிடி ரிசல்ட்டுன்னு பாருங்கள். ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான்கு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக பார்த்தீங்கன்னா list of short list candidates for P E T வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக notice on the result of short list candidates for P E T வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தாக link to view the normalised score and short listing status for P E T. So இதில் ஒவ்வொன்றாக நாம் பார்க்க போகிறோம். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மார்க் வந்து பார்ப்போம். ஸோ கட் ஆஃப் மார்க்னு பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா எழுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து மூன்று ஒன்று இரண்டு பூஜ்ஜியம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி எட்டு புள்ளி ஆறு மூன்று மூன்று ஒன்று இரண்டு வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா அறுபத்தி ஒன்று புள்ளி ஐந்து ஆறு ஏழு ஐந்து ஜீரோ வந்து கொடுத்துருக்குறாங்க. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ஐந்து புள்ளி மூன்று இரண்டு ஐந்து ஒன்பது ஐந்து வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கு அடுத்தாக எக்ஸர்வீஸ்மேன் யூஆருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பது புள்ளி ஒன்று நான்கு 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 இரண்டு வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் மூன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி ஒன்று மூன்று ஐந்து ஏழு ஜீரோ வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பத்தி இரண்டு புள்ளி ஆறு மூன்று இரண்டு நான்கு நான்கு வந்து கொடுத்துருக்காங்க. சிசிஏஏ இன் ரயில்வேஸ் பார்த்தீங்கன்னா யூஆருக்கு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒன்று புள்ளி ஐந்து நான்கு ஒன்று நான்கு ஜீரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஓபிசிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி மூன்று நான்கு இரண்டு ஆறு ஜீரோ வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ எஸ்சிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி மூன்று மூன்று ஜீரோ நான்கு ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. எஸ்டிக்கு பார்த்தீங்கன்னா முப்பது புள்ளி ஏழு ஒன்று ஐந்து ஒன்பது பூஜ்ஜியம் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஸோ அதற்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா list of short list candidates for P E T. So பார்த்தீங்கன்னா பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா டோட்டலாக பார்த்தீங்கன்னா total number of candidates short list for P E T எட்டாயிரத்து தொள்ளாயிரத்தி நாற்பத்தொன்று வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து உங்களுடைய நம்பரை செக் பண்ணிக்கிடுங்க. ஸோ பிஇடிக்கு எலிஜிபிளான கேண்டிடேட்ஸ் அனைவருக்கும் prabhu M YouTube channel சார்பாக வாழ்த்துக்கள். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா எப்படி வியூ பண்ணி பார்ப்பது அப்படின்றது பார்த்தீங்கன்னா முதல்ல பார்த்தீங்கன்னா ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் அந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ண பிறகு யூசர் யூசர் பாஸ்வேர்டு இருக்கு பாருங்கள். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறந்த தேதி வந்து என்ட்ரு பண்ணுங்கள். அதன் பிறகு லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களுடைய நார்மல் ஸ்கோர் வந்து வந்துடும். ஸோ அதுக்கு அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸோ என்ன கொடுத்துருக்காங்கன்னா S M S email will also be sent to the registered mobile number and email of the shortlist candidates to download their e-call letter for P E T. The P E T is likely to start during the third fourth week of March two thousand nineteen வந்து கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் நாம் அடுத்ததொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.